Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை Acts of the Apostles chapter 13 verse 51 and verse 52. அப்போஸ்தலர் நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 51 52 வசனங்கள். இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள். சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உதறி போட வேண்டியவைகளை நீங்கள் சரியாய் உதறி போடும்போது பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் உங்களுக்கு கிடைக்கும். உதறி போட வேண்டியவைகளை நீங்கள் சரியாய் உதறி போடும்போது பரிசுத்த ஆவியானவருடைய நடத்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு பேச இருக்கிற இந்த வார்த்தையின் பகுதிகளிலே தேவன் உங்களோடு சொல்லுகிறதான காரியம், அநேக இடங்களில் தூசிகள் நம்மை நெருங்கும். அது நம்முடைய வஸ்திரத்திலும் கால்களிலும் சரீரத்திலும் படிந்து போகும். அந்த தூசி என்ன? ஜனங்களுடைய நிந்தைகள், ஜனங்கள் உங்களுக்கு சொல்லுகிற அவமானங்கள், ஜனங்கள் மத்தியிலே கிடைக்கிறதான உபத்திரவங்கள், இவைகளெல்லாம் தூசிகளாய் நம் மீது படியும். நமக்கு ஆண்டவர் சில வஸ்திரங்களை போட்டிருக்கிறார். உங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் உண்டு, உங்கள் துதியின் வஸ்திரம் உண்டு, உங்களுக்கு நீதியின் வஸ்திரம் உண்டு, பரிசுத்த வஸ்திரம் உண்டு. இந்த வஸ்திரங்களின் மீது இந்த தூசி, மனித வார்த்தைகள், மனிதனுடைய ஏளனங்கள், மனிதனுடைய கிண்டல்கள், இவைகள் உங்கள் மீது படியும் போது அந்த வஸ்திரங்கள் பழமையாய் போகும். அப்பொழுது ஆவியானவர் அதிலே தங்க முடியாது. இங்கு பார்க்கிறோம் பர்னபாவையும் பவுலையும். அங்கிருக்கிற ஜனங்கள் அவர்களுக்கு எதிராக எழும்பி அவளை அவமானப்படுத்தி நிந்தித்து உபத்திரவப்படுத்தும் பொழுது அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார்கள். அவர்கள் அந்த கால்களில் படிந்த தூசியை உதறிட்டாங்க. அந்த உதற நம்ம கற்றுக்கணும். இந்த காலை வேளையில் நீங்கள் உதறுங்க.
நீங்கள் உதறாம அந்த தூசியை அப்படியே மேலே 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 வைக்கிறதுனால உங்கள் வஸ்திரங்கள் பழசா போகுது. அன்பானவர்களே, நீங்கள் அதை பழகுங்க. அதை நீங்கள் உதறும் போது அடுத்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுது, இவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். ஆவியானவர் அப்போதான் அந்த நடத்திப்பை தருவார். உங்களுக்குள்ள ஒரு வல்லமை உண்டே, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் அதிகமாய் கிரியை செய்யக்கூடிய வல்லமை. அந்த வல்லமை இந்த தூசியை உதறும் போது தான் அது கிரியை செய்யும். நீங்கள் உதறீங்களா? இல்லை மனித வார்த்தைகளை மனசில் வைத்து வைத்து அதையே உங்களை காயப்படுத்தி உங்கள் ஊண்டை ஃப்ரெஷ்ஷாக வைக்காதீங்க. அந்த காயத்தை எப்போதுமே ரணத்தோடு வைக்கக்கூடாது. அந்த காயம் ஆறணும், அதுக்கு தூசியை உதறணும். உங்கள் ஞாபகத்திலிருந்து, உங்கள் இருதயத்திலிருந்து, உங்கள் நினைவுகளிலிருந்து அந்த தூசியை உதறுங்க. அப்போ தான் ஆவியானவர் உங்களை கைட் பண்ணி கொண்டு போக முடியும். இல்லைனா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தங்கிருவீங்க. இந்த காலை வேளையில் நீங்கள் எங்கேயோ மன அதைரியப்பட்டு தங்கிட்டீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றார், தூசியை உதறி போட்டு எழும்பு சகோதரி, தூசியை உதறி போட்டு எழும்பு சகோதரா, கர்த்தர் உன்னை நடத்துவார். பாருங்க, பவுலுக்கு இது ஒரு நல்ல ஒரு பழக்கம். இதை அவர் பழகி கொண்டார் ஆவியானவரோடு கூட சேர்ந்து. அப்போஸ்தலர் 28:5 அவர் இதே தான் செய்வார். அவருடைய கையை அந்த பாம்பு அப்படி பிடிச்சி தொங்கும்போது உதறி தீயில போடுவார். அந்த உதறது அவருக்கு இருக்கிற ஒரு பழக்கம். உதற கற்றுக்கொள்ளுங்கள். சத்துரு பிடிக்க வருகிறான், பிரச்சனை பிடிக்க வருது, எல்லாருமே அந்த பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லா கண்ணுக்கும் தெரியுது. எல்லார் கண்ணுக்கும் அந்த பிரச்சனை தெரிஞ்சாலும் அதை இயேசுவின் நாமத்தில் தீயில உதறி போட்டுட்டு பவுல் அடுத்து என்ன செய்தார்ன்றது அங்கே சொல்லப்படுது. அவர் விறகுகளை மறுபடியும் எடுத்து அவர் அந்த கட்டைகளை அடுக்கி அவர் குளிர்காய ஆரம்பிக்கிறார். He is on his way, is not stopped. அவர் அங்கே யாரும் தடுக்க முடியல. அவர் ப்ரோக்ரஸ் ஆகிறார். அவர் அந்த இடத்துல சில பேர்லாம் சொல்லுவாங்க, இந்த வார்த்தை என் காதில் பட்டதுலேருந்து, இதை நான் கேள்விப்பட்டதுலேருந்து, சத்துரு இப்படி பண்ணதுலேருந்து நான் அப்படியே ஒரு இடத்துல முடங்கிட்டேன், அடுத்த காரியத்தை செய்ய முடியல. இந்த காலை வேளையில சொல்லாதீங்க. உதற கற்றுக்கொள்ளுங்கள். தூசியும் உதறுங்கள், இந்த விஷப்பூச்சியும் உதறுங்கள். அதற்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியுது, பவுல கர்த்தர் அந்த மெலித்தா தீவிலே அங்கே இருக்கிறதான யூபிலியு என்கிறதான அந்த மனுஷனுக்கும் அந்த குடும்பத்துக்கும், ஏன் அந்த கிராமம் முழுவதுக்குமே கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஆவியின் கிரியையை காண முடிகிறது. நான் முக்கியமாக இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்றது அதுதான். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நீங்க பெற்றிருக்கிறீங்க, அதை அனுபவிக்கணும்னா உதர கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உதற வேண்டியவைகளை உம்முடைய பிள்ளைகள் உதறி போட்டு பவுலை போல படிந்திருக்கிற தூசியை உதற கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் இருக்கிற இந்த பொல்லாத உலகத்தில் எங்களை நோக்கி வருகிற இந்த அவமானம், நிந்தனை, போராட்டம், உபத்திரவம் என்கிற இந்த தூசிகளை நாங்கள் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி ஓடத்தக்கதாக நீர் எங்களை பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும்.
யாரெல்லாம் தைரியப்பட்டு இந்த தூசியோடையே உட்காந்துருக்காங்களோ இந்த காலை வேளையில எழும்பட்டும் அப்பா. விஷ பூச்சியை உதறி தள்ளி போட்டு ஆண்டவரே உம்முடைய ஆவியின் வல்லமை கொடுக்கிற அந்த பாதைக்கு நேராக இவர்கள் திருப்பப்பட உதவி செய்யும். கர்த்தர் செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த கிருபையை தருவாராக. ஆமென்.